ஓம் சரவண ஜோதியே நமோ நம. உலகில் ஞான சபையாக தரும சபையாக உள்ள ஓங்கார குடிலை உலக மக்கள் அலட்சியம் செய்யாமல் மகான்கள் சூழ்ந்த ஆலயமாக கருதி நம்பிக்கை வைத்து வர அவர்களுடைய கஷ்டங்கள் தீரவும் பட்ட துன்பங்கள் யாவும் விலகிடவும் பாதுகாப்பும் சகல காரியங்களும் தேறியும் ஞானமும் பெற்று வாழ்வார்கள். இதை ஆறுமுக பெருமானும் மகான் அரங்கரும் செய்து கொண்டிருப்பதை பார்த்து வானவர்கள் கண்டு வியந்து பார்க்கும் மகான் அரங்கர் மகானின் அருட்சுவடி. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆறுமுக அரங்க மகானின் குருவார அருளாசி நூல் 07.08.2025. வானவர்கள் கண்டு வியக்கும் வள்ளல் தன்மை மிகுந்த நல் ஞான சபையாம் பிரணவ குடிலை நம்பி வர மக்களுக்கும் மாற்றமாக ஆகவே அற்புதம் புரிவேன் என அழைப்பு தந்து அரங்கன் யானும் வகைப்பட விஸ்வாவசு ஆண்டு நல்லி திங்கள் வேதமான குருவார அருளாசி தன்னையே அருட்சுவடி வழி அருளுவேன் தருமசாலையென என்று கருதி மண்ணுலக மக்களே அலட்சியம் கருதா மகான்கள் சூழ்ந்த ஆலயமாக கருதி வர நம்பிக்கை வைத்துமே கஷ்டங்கள் தீர வேண்டி வர ஆறுமுகனாருடன் அரங்கன் யானும் அருட்ஜோதி வழி அடையாளம் காணப்பட்டு பட்ட துன்பங்கள் யாவும் விலகிட பாதுகாப்பும் மேல்நிலைகள் தானும் இட்டம் போல சகல காரியங்களும் எண்ணம் போல் தேறி வாழ்வார். வாழ்வினில் தொடர்ந்து வந்துமே வணங்கி வாராந்திர மாதாந்திர ஊழ் வெல்லும் ஞானிகள் பூஜை கலந்திட உணருவர் அவரவர் பிறவி சூட்சமம் சூட்சமம் இன்னும் பல விளங்கி சுத்த சைவ நெறியில் திளைத்து காட்சியாக வேண்டும் போதெல்லாம் கந்தனை எந்தனை கண்டு தேறுவர். தேரவே தன்னலம் கடந்துமே தேவைக்கு மேலாக வரவுதனை அறத்தின் வழி செலவிட்டுமே ஆனந்தமும் மன அமைதியும் அடைவர். அடையவே அரங்கன் வகுத்த அன்னதான சேவை வழியில் தடையின்றி பொருளுதவி செய்து தருமவானாய் தவசிகளே போற்றும் போற்றும் ஞானவானாய் சிறந்து பெரும்பேறு இந்த கலியனில் ஆற்றல் பட அரங்கன் என் ஆசிபட அணுகுவார் அனைவரும் அடைந்து அடைந்து உலகை மாற்றும் அரங்கன் என் ஞான படைகளாக இடரின்றி பெருகி இனிதே இவ்வுலகை ஞான உலகாக மாற்றுவார். அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.